சாமானை போட்டு விடுவார் என்ன தெரியும், இங்கே வந்து பார்த்துட்டு போனவர் போட்டு விடுவார்ன்னு சொன்னவர். ஆனால் இவ்வளோத்தை போட்டு விடுவார்ன்றதை உண்மையாக நான் நினைக்கவே இல்லை. எங்களுடைய தம்பிகிட்ட போகும்பொழுது தம்பி சொன்னால், உனக்கு டென்மார்க் வந்து நிறைய பாக்ஸ்கள் கொண்டு வந்து தந்திருந்தாடா, அது என்னென்ன விலங்கு இதெல்லாம் கிடைச்ச நினைக்க உண்மையிலே நாங்கள் செய்கிற வேலைக்கு வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா. கஷ்டப்பட தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை, டக்குன்னு எடுத்தோமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். வாவ், அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். இந்த கங்கணிக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை கனநாளைய பிறகு இப்படி இருந்து ஒரு வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய டென்மார்க் அங்கிள், அதாச்சும் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து என்னோட சேர்ந்து நிறைய வேலைகள் எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு போனவர். அது மட்டும் இல்லை, எவ்வளவோ அவரும் அங்கே வந்து மெக்கானிக் ரீசன் எல்லாமே வந்து தெரிஞ்சபடியால் இங்கே வந்து என்னோட சேர்ந்து கூடிய ஒரு இந்த ஒரு சில இன்ஜின் வேலையில் வந்து பார்த்தவர். இப்போ என்னென்ன சாவிகள் இல்லை அப்படின்றதையும் வந்து அவர் அறிஞ்சு கொண்டவர். அது மட்டும் இல்லை, இங்கே வாங்குகிற சாவிகள் எப்படி, என்ன மாதிரி குவாலிட்டி, அங்கேருந்து எடுக்கிற இதுவெல்லாம் எப்படி குவாலிட்டின்றதை வந்து தெரியும் அவருக்கு. அப்படி இருந்து வரும்பொழுது எனக்கு வந்து நிறைய சொல்லி வேலை இல்லாமல் எக்கச்சக்கம் ஸ்க்ரூ டிரைவர்கள், சாவியல், அது மட்டும் இல்லை உங்களுக்கு தெரியும், நான் அது இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் நேற்றைய தினம் வந்து எங்களுடைய தம்பிகிட்ட போகும்பொழுது தம்பி சொன்னால், உனக்கு டென்மார்க் அங்கிள் வந்து நிறைய பாக்ஸ்கள் கொண்டு வந்து தந்திருந்தாடா, அது என்னென்ன விலங்கில் எனக்கு அதை நீ தானும் பார்க்கல, கொண்டு வந்து தந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்து வந்திருக்கு உனக்கு ஒரு பார்சல், அப்போ அதனடியாவது வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி அப்போ அதை அன்றைக்கு வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். அது வந்து என்னென்னத்தை கொடுத்துருக்கிறார்ன்றதை உண்மையாக நான் அடுத்த அன்றைக்கு பார்க்க போகிறோம் வீடியோவில். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமேனு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பாக்ஸ், தந்திருக்கிற பாக்ஸ். சொன்னால் பாக்ஸ் ஐட்டம்னு சொல்லி இருக்குது. இதைத்தான் இப்போ நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்குள்ள வந்து என்னென்னு சொன்னால் அங்கள் வந்து உண்மைக்குமே என்னோட வந்து நின்று என்கிட்ட இருக்கிற சாவிகள்ல இருந்து எல்லாவற்றையும் மட்டும் இல்லை, கடைகள் கூடி என்னோட சேர்ந்து இந்த நாங்கள் இந்த வந்திருக்கிற வீடு பின்னால் வந்து கடைகள் எல்லாம் வந்து ஆயத்தப்படுத்தி தந்துட்டு போன ஒரு சார் நிற்கும் பொழுது இதை வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போக வேணும் என்ற ஒரு இதில் என்னென்னு சொல்கிறது, தகப்பன் ஒரு பிள்ளைக்கு வந்து என்ன ஸ்தானத்தை செய்து கொடுக்க இயலுமோ அதை வந்து அதே மாதிரி அவர் வந்து தான் போகக்கூடிய ஒரு வேலையில் என்ன போகிற வேலையில் வந்து எல்லாத்தையும் வந்து தன்னுடைய வந்ததுக்கும் தன்னுடைய விசிட் செய்கிறத விட்டுட்டு வந்து என்னோட வந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சு தந்துட்டு போயிருந்தவர். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, அதில் ஒரு சில வீடியோவில் நான் வந்து எடுக்காமல் விட்டுருக்கேன். சரியாக கஷ்டப்பட்டு என்னோட சேர்ந்து இந்த வேலையில் ஒன்றே வந்து செஞ்சு வந்துட்டு போனவர். அதுதான் போய் பார்த்துட்டு அவருடைய எண்ணங்களை பாருங்க, உண்மையாகவே என் எண்ணம் தான். ஏன்னு சொன்னால் நான் வேலை செய்கிற இந்த இது எனக்கு அவருக்கு தெரியும். அப்போ இவனுக்கு என்னென்னத்தை எடுத்து கொடுக்க வேணுமென்றது ஒவ்வொன்றையும் வந்து அவர் தான் பார்த்து பார்த்து வாங்கி தான் இதை அனுப்பியிருப்பாருன்றதை நான் கண்டிப்பான முறைக்கு நினைக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஓப்பன் பண்ணிட்டேன்.
வாவ், ஐயோடா, சகல ஐட்டமுமே இதில் உண்மைக்குமே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே இதில் வந்து என்ன செய்யறது, இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது, மெக்கானிக் செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது இந்த ஐட்டம் விளங்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஒரு சில இதே விளங்காத மாதிரி கிடக்கா, நான் விளங்காத உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து தெரியும் தான் நானி நட்டு கலட்டுறது. உண்மைக்குமே இதெல்லாம் வந்து இங்கே சரியான விலை கூட, ஆனால் விலை கூடன்றதை விட குவாலிட்டியானதாக இருக்காது. இது வந்து இப்போ நாங்கள் வந்து கொம்ப்ரெசர், அதாவது இதனோட கொம்ப்ரெசர் எல்லாம் இருக்குதுன்றது எங்களுக்கு தெரியும். அப்போ இது வந்து காற்று பூட்டிட்டு தான் நாங்கள் வந்து இதில் ஒவ்வொன்றையும் கலட்டுறது என்ன பார்த்தீங்களா சொன்னால் அப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே இது எனக்கு பெரிய பெரிய அளவு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உண்மைக்குமே இது முக்கியமான ஒரு சாமான். என்னோட மற்றது இருக்குது, என்னுடைய இது கரண்டில் பாவிக்கிறது தான். அப்போ அவர் எல்லாத்தையுமே அவதானித்து போட்டு தான் போயிருக்கணுமன்றதை நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் இதை சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி அப்படி சந்தோஷமாக இருக்குது, உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. தெரியும் நான் என்ன சொன்னால் இந்த வேலையை வந்து நான் அப்படி நேசிக்கிறேன். நான் அப்படி இருக்க இந்த ஒவ்வொன்றும் வந்து அடுத்த ஒரு பொருள்கிட்ட ஒருவன்கிட்ட போகாதபடிக்கு எல்லாத்தையும் வந்து தானே செய்யணும் என்ற ஒரு இதில் தண்டி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஓகே, இங்கே இதை பாருங்கள், இந்த பக்கம் வந்து காற்று இதை வந்து கொலையை போட்டு இதே வந்து அமர்த்தி நாங்கள் வந்து அலுமினியம் எங்களுடைய போர்வால் அது இல்லாமல் அலுமினியங்களால் ஒட்டு வேலையில் செய்து போட்டு இதுவரை இதை போலீஸ் பண்ணணுமென்று சொன்னால் இந்த இதில் கிடக்குத்தானே ஒவ்வொன்றும் பாருங்கள் இதில் இருக்கிறது. போட்டு தான் இதுக்குள்ளே போட்டுட்டு நான் காற்றை பூட்டி போட்டு பிடிச்சால் அப்படியே வடிவை தேஞ்சு நல்ல ஒரு மட்டமாக வரும். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, உள்ளுக்கு எல்லாம் போகாது. அது மட்டும் இல்லை, இங்கே இதை மோனிகா வச்சுருக்கணும், பெம்பிளாக இருந்திருக்கும். இதை பார்த்துருந்தா ஐஸ்கோன் என்ன வச்சுருப்பாள் மோனிகா, இல்லாட்டி டோவி, வெளிநாட்டு டோவி என்ன வச்சுருப்பா. இதெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த ஒரு ஒரு சைஸ் பூட்டி போட்டு நாங்கள் இந்த பாருங்க பூட்டி காட்டுறேன். இது பூட்டெல்லாம் ஓகே. இந்த இதில் வந்து நீ இப்படி காற்று பிடித்து கொண்டு ஒவ்வொன்றையும் வந்து தேய்க்கக்கூடிய மாதிரி. அதே மாதிரி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வேலை செய்கிறவங்களுக்கு இது வந்து சரியான திட்ட தெளிவாக இது வந்து விளங்கும் எப்படி என்று சொல்லி. ஆனால் முக்கியமாக உண்மைக்குமே நான் வந்து இந்த வேலையில் செய்யக்க நான் வந்து இதில் நீங்கள் இதில் வந்து பார்க்குறது உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒவ்வொன்றும் வந்து நான் இப்படி அந்த உள்ளுக்குள்ளே இப்படியே சாமான் எல்லாமே என்னோட இன்னைக்குமே இல்லை. இதையெல்லாம் கத்தியெல்லாம் கூறாக்கி போட்டு தான் அப்படியானதுக்கு போட்டு நைஸாக வலித்து சாண்ட் பேப்பர் போட்டு தேய்ச்சி எடுப்பேன். ஆனால் இதெல்லாம் கிடைச்ச உண்மையிலே நாங்கள் செய்கிற வேலைக்கு வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா. கஷ்டப்பட தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை. டக்குன்னு எடுத்தமாம் பூட்டினமாம் அந்த இடத்துக்கு பிடிச்சமாம்ன்ற கேட்க அவ்வளோ ஒரு நைஸாக வேலையை சுமுத்தாக கொண்டு போகலாம். இலகுவான முறையில் குயிக்காக வேலையை முடிக்கக்கூடிய மாதிரி ஒரு திறன் இது எல்லாமே எல்லா சாமானும். அது மட்டும் இல்லை, இங்கே வாங்குறேன்னு சொன்னால் உண்மையிலேயே சரியான விலை கூட வரும். உண்மையாகவே அங்கள் வந்து நேசித்து இதை வந்து வாங்கி கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லை, இதில் ஒரு இந்த ஆயில் வந்துருக்குது. இந்த ஆயில் வந்து நான் நினைக்கிறேன் இது ஒவ்வொன்றுக்கும் விடுறதுக்காக தான் நினைக்கிறேன். ஏன்னா இது என்னோட இந்த ஏரில் பாவிக்கிறது என்னோட உண்மைக்குமே இல்லை. அதே மாதிரி தான் அடுத்தது இதெல்லாம் நான் உண்மையாக பாவிக்கலை, பாவிக்காத ஆயுதம் தானே. ஓகே, இங்கே வேறு இது இந்த பக்கம் ஒரு பக்கம் பூட்டலாம், ஒரு பக்கம் இருக்கலாம். அப்படி இதுக்கும் காற்றை கொலையை போட்டு இதை பிடிச்சி நாங்கள் அமர்த்தினோம்னு சொன்னால் அப்படியே அணிகள் எல்லாமே சும்மா சுமுத்தாக கலண்டு கொண்டு வரும். உண்மைக்குமே சொல்லி வேலை இல்லை, பெரிய அளவு சந்தோஷமாக தான் உண்மையாகவே இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை உண்மைக்கும் இப்படி ஒவ்வொன்றும் வருமென்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு சில சாமான் வந்து இது வந்து வேல்வு, இந்த வேல்வு என்னத்துக்குன்ட்டு சொல்லி தெரியலை. இப்போ நான் அப்புறம் பார்க்குறேன், இல்லாட்டி அங்கே வந்து கேட்டால் தான் அங்கே வந்து சொல்லுவார் என்னத்துக்கு என்ன இதுன்னு சொல்லி. மற்றது இது வந்து கொம்ப்ரெசரில் நாங்கள் கொழைய விடுறது இஞ்சாளுக்கு த்ரெட் கிடக்குது. ஓகே, அப்படியே வந்து சகல ஐட்டம் வந்து வந்திருக்குது. இந்தா இவ்வளவுமே தான். ஓகே, இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கு பேப்பர். இந்த சாண்ட் பேப்பர் நான் சொன்னேன் தானே, இப்போ சாண்ட் பேப்பரும் வந்து போட்டுட்டு வெட்டலாம். ஒவ்வொன்றிலையும் கொழுவி போட்டு இதில் ஒன்றுலையும் கொழுவிட்டு இதுக்கு வேறு நெட்டு வெறும் கொழுவி போட்டு இந்தா இதில் போட்டுட்டு ஒவ்வொன்றையும் தேய்ச்சி எடுக்கலாம் உருண்டை ஆனதுக்கெல்லாம். இதெல்லாம் வந்து அங்கே வந்து என்னோட சேர்ந்து இந்த வேலை செஞ்சுருக்கிறார். அப்போ நான் நினைக்கிறேன் அதில் பார்த்துட்டு தான் இதை வந்து வாங்கி அனுப்பியிருக்கிறாருன்றதை நான் கண்டிப்பாக நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா தெரியும் என்ன மாதிரி எல்லாம் கிடக்குன்னு சொல்லி. நான் ஆனால் இதுதான் என்னத்துக்கு அனுப்பின ரெண்டு இது இந்த பாக்ஸோடு வந்தது தான். இந்த ஃபிட் வந்து என்னத்துக்கு என்று சொல்லி தெரியல. இனி மிச்ச விளக்கம் எனக்கு அங்கிள் ஃபோன் பண்ணி கதைப்பாருன்றதை நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் சரியான இதாக தான் இருக்குது. மற்றது அங்கத்தே வந்து பாருங்க, வெளிநாட்டிலேருந்து வர சாவியில் பாருங்க இவ்வளோ ஒரு குவாலிட்டியானதுன்னு சொல்லி உண்மையாக போட வந்து வழுக்காதுன்னு எல்லாமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியானதாக இருக்குது. எங்களோட நாய்க்குட்டியை குளிச்சு பார்த்துட்டு நிற்கிறோம், அது வந்து அங்கே குளிச்சு கொண்டே நிற்கிது. ஓகே, அப்படி இருக்க இதில் வந்து ஒவ்வொரு ஐட்டமுமே இருக்குது. இது மட்டுமன்று இல்லை, இதில் வந்து இன்னும் ஒரு இது வந்திருக்கு பாக்ஸ். அதாச்சும் வந்து ரிவர்ட் கட்டர், இந்த ரிவர்ட் பண்ணுற கட்டர் வந்திருக்குது. அதுலேருந்து அதுக்குள்ளால் இருக்கிற முழு ஆணியல் இந்த எல்லாத்தையுமே அனுப்பியிருக்கிறார். நான் சொன்னேன் அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஹெட்லாக் வரும். இந்த ஹெட்லாக் இருக்குது, இதுக்கு பார்ப்போம். இது பாவிக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, இதுக்கு ரிபர்ட்டை வச்சுட்டு அடிக்கிறது. இப்போ நான் கதவுகளை என்ன செய்கிறேன்றாலும் இதை ரிபர்ட் கொள்ளிட்டு அடிக்கிறது. ஒவ்வொன்றும் கலட்டி மாற்றலாம். சின்ன ரிபர்ட் போடுறேன்டா சின்னன், பெருசு போடுறேன்டா பெருசு. அதுக்குரிய சாவி இந்த கீழே கிடக்குது. மற்றது அதே மாதிரி பாருங்கள், பெரிய ரிபர்ட், சின்ன ரிபர்ட், ஒவ்வொரு ஒரு சைஸ் ரிபர்ட். மற்றது இந்த பிட், இந்த பிட் எல்லாம் வந்து அங்கே இங்கே வந்து வாங்குற கஷ்டப்படுற அதை இதை உண்டு எல்லாம் பார்த்து மாறி கீறி எல்லாம் தந்து விட்டவங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் சரியான முறைக்கு வாங்கி அனுப்பியிருக்கிறார். இது மட்டுமன்று இல்லை, இன்னும் ஒன்று இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். உண்மைக்குமே பெரிய அளவு ஒரு சந்தோஷமாக தான் உண்மையாகவே இருக்குது. இந்தா இதை பாருங்க எப்படி இருக்குது, சட்டை அப்படி தான் இருக்குது. வேலை செய்கிறதுக்கு உண்மையாக எவ்வளோ சுகம், இதெல்லாம் அமர்த்தி பிடிக்கிறதுக்கு இதெல்லாம். அது மட்டும் இல்லை, எனக்கு முக்கியமான ஒரு சாமான் ஆக எனக்கு இங்கே வந்து மெயினாக வேலை செய்கிற அளவுக்கு முக்கியமானது இந்த குரடு, அதாச்சும் இந்த லொக்ரோடு ஒன்று வேணும். அது இங்கே நான் ஒரு 10 லொக்ரோடுக்கு மேலே வாங்கியிருப்பேன். உண்மையாக ஒரு குரோடுமே வந்து சரியான முறைக்கும் செட் ஆகலை. ஏன்னு சொன்னால் நான் அந்த வால் கலட்டுறது குரு இதுன்றதுக்கெல்லாம் பிடிக்கிறதுக்குன்றது வேணும். இங்கே இதை வந்து பார்த்தா நாங்கள் இஞ்சி ஃபுல்லாக எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பாருங்க. இஞ்சி இவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாக சொல்லுகையில் இல்லை, எப்படி இவ்வளோ சாமானும் நான் வந்து வாங்குறேன்றாலும் இங்கே வாங்குறேன், இங்கே வந்து இப்படி நல்ல குவாலிட்டியானதாக எடுத்துக்கொள்ளலாம். அது சொல்லப்போனால் இந்த கராச்சியில் இப்போ என்னோடய புதுசாக வந்திருக்கிற சாமான் அரைவாசி, இந்த வீட்டுக்கு வந்து அப்புறம் அரைவாசி வந்திருக்கிற சாமான் என்று சொன்னால் அங்கள் அனுப்பின சாமான் தான் வேறு. மெயினாக சொல்லப்போனால் அரைவாசி சாமான் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவர் அந்த வேலை செய்கிற தெரியும் தானே, அதனடியால் அது நிமித்தம் முழுக்களையுமே அனுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லைஞ்சே, இது என்ன பியல் என்ன அது பிஸ்டல் மே கிடக்குன்னு இது தெரியும் தானே? இந்த ஒவ்வொன்றும் ஸ்க்ரூ ஆணியல் கலட்டுறதுக்கு எங்களுக்கு வந்து இப்போ கஷ்டப்பட தேவையில்லை. கை ஸ்க்ரூ டிரைவர் பாவிச்சு கொண்டு இருக்கிறேன். இந்த இப்போ நான் கொண்டு தூக்கினோம்னு சொன்னால் டக்கு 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 டக்குண்டு கலட்டி கொண்டு இருக்கலாம். இந்த அதுக்கு லைட் நேராக அடிக்கும், லைட் அப்படியே கலட்டக்கூடிய மாதிரி அதுண்ட ஒவ்வொன்றும் போடக்கூடிய மாதிரி தான். இதுக்கு இன்னும் ஒன்று போட்டு விட்டாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதுக்குரிய சார்ஜர் இந்த இது வந்து இதுக்குரிய சார்ஜர் இப்படி இதில் கொழி விட்டால் சரி. இது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாலா ஒவ்வொரு செட் ஆணியலும் அனுப்பியிருக்கிறார். அங்கே இந்த ஆணியல், கோஸ் கிளிப்புகள், மற்றது வந்து பீஸ், ஒரு பீஸ் கட்டையல் நிறைய. உண்மையாகவே எவ்வளோ அதை சொல்லி அவர் ஒரு அன்பை பார்த்தீங்களா எப்படி என்று சொல்லி. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுவும் ஒரு பாக்ஸ் செட் தான். இதே மாதிரி ஏற்கனவே அனுப்பியிருக்கிறாரு. என்ன பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ்லேயே இருக்குது. ரெண்டு வேலைக்கு உரிய மாதிரி. இந்த இதெல்லாம் உண்மையாக இங்கே வந்து வாங்க, இங்கே வந்து இப்படி நல்லதாக கிடைக்காது. நாங்களும் வந்து சாவியல் எடுக்க போவைக்க வந்து இதே மாதிரி கடைசி வந்து கிடைக்காது. அலங்கி செட்டு, இந்த அலங்கி செட் இருக்குது சின்ன பாருங்க இப்படி இருக்குன்ட்டு சொல்லி வேலையில் உண்மைக்குமே அப்படி ஒரு எல்லாமே வந்து தரமான பொருட்கள். நினச்சி பார்க்கவே முடியலை என்னால். இப்படி அங்கள் சாமானை போட்டு விடுவார் என்று என்ன தெரியும். இங்கே வந்து பார்த்துட்டு போனவர் போட்டு விடுவார்ன்னு சொன்னவர். ஆனால் இவ்வளோத்தை போட்டு விடுவார்ன்றதை உண்மையாக நான் நினைக்கவே இல்லை. என்று சொன்னால் என்னென்னு சொல்கிறது, சொல்ல வார்த்தையெல்லாம் அப்படி இருக்குது. ஏண்டா இப்படி என்னோட கொம்ப்ரஸர் எல்லாம் இருக்குது. நான் கரண்டில் பாவிக்கிறது தான் இது வரைக்கும் எடுத்து பாவிச்சு கொண்டிருந்தது தானே. இது நல்ல ஒரு சந்தோஷமாக கிடக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை இப்போ எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் சரியான குறைவாக இருக்குது. ஏன்டா நான் அந்த வீடு மாறி இங்கே இருக்கிறபடியால் வேலை வந்து உண்மைக்குமே வந்து குறைவு. அப்போ அதனடியால் ஒரு சில நெருக்கங்கள் வந்து நான் வந்து இப்போ வேறு இடத்துல கடை போடுறோம், கடையை வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அதாச்சும் வந்து எங்கள்கிட்ட வந்து நான் இருந்த என்ன மெயின் ரோட் சைடில் வந்து கடை பார்த்து கொண்டிருக்கேன். அதாச்சும் வந்து சிவபிராசம் ஸ்கூலில் இருந்து இந்த ஹெட்கோலர் ரோட்டு அளவு தூரத்தில் வந்து கடை பார்க்குறேன். நிறைய கடைகள் ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து சில பேர் வந்து பழக்கடைகள் அது இதுன்னு வந்து போட்டிருக்கிறாங்க. தெரியாத கராச்சின்னு சொன்னோன்னே உண்மையாக வந்து எல்லாருமே வந்து கடை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஊற்றியாக போயிரும், கிரீஸ்கள் மண்ணெண்ணெய் ஆயில்கள் படுறது தானேன்ட்டு பார்ப்போம். அப்படி இருந்தும் அந்த இடத்துல தான் கடை ஏதாச்சும் ஒன்று பார்க்குறேன். ட்ரை பண்ணினேன்னு சொன்னால் நல்ல வேலை கிடைக்கும். அதில் ஏன்னு சொன்னால் பஸ்ஸுகள் போய் வார இடம். அப்போ அதில் வந்து எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு நல்ல ஒரு சுகமாக இருக்குமென்றதை நினைக்கிறேன்.
அந்த இடத்துல உங்களுக்கு யாரும் சில சில கடையில் பூட்டி இருக்குது. அதில் எங்கிட்ட ஒரு சில பேர் வந்து வெளிநாட்டில் என்று சொல்கிறாங்க. வீடு பழைய வீடுகளும் இருக்குது. அப்படியான இடங்களில் வாடகைக்கு கொடுக்குறதா இருந்தால் அதை வந்து எனக்கு நீங்கள் வந்து என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதன் வாடகைகள் எவ்வளவு என்றதை நான் கேட்டு அதை எடுத்து அதை ஒரு வழி நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சாமானம் வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உண்மையாகவே நான் வந்து வேலை செய்கிறது வந்து இப்போ காட்டியிருப்பேன் உங்களுக்கு. வேலை செய்கிறது சில சில இடங்களில் வந்து காட்ட இல்லாத சூழ்நிலையில் போய் நின்று அப்படி செய்கிறது. ஒவ்வொன்றையும் வந்து ஒரு வீடியோ நடிக்க வந்து வித்தியாசமாக போடணும், வித்தியாசமாக எடுத்து தரணும். ஒரு இன்ஜின் வேலையை செய்கிறது வந்து நான் செய்த வேலையெல்லாம் வந்து இருந்தது இப்போ சில வேலையில். அப்போ அப்படி செய்த வேலையில் ஒரே மாதிரி வேலை திட்டமாக இருக்கும், அதை காட்டக்கூடாதுன்னு நினச்சி நான் இன்னும் புதுசு புதுசான வேலைகள் வேறு. அதாச்சும் வந்து நான் மெயின் ரோட்டோட ஒரு கடையொன்று நான் போட போனேன்னு சொன்னால் நிச்சயமாக பெரிய அளவில் வேலை வரும். பெரிய கம்பெனி மாதிரி நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. என்றைக்குமே எங்களோட அங்கிள்கிட்ட சப்போர்ட் வந்து அவர் சொல்லியிருந்தார், எனக்கு என்றைக்குமே இந்த சாவியில் ஒன்றாலையுமே எனக்கு குறை இல்லை, மழை மாதிரி அள்ளி பொழிஞ்சிருக்கிறாருன்றது மட்டும் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதில் வந்து பார்த்தது மட்டுமன்று இல்லை, ஏற்கனவே உள்ளுக்க நியாயமான சாவியல் இருக்குது. அவர் வரும்பொழுதும் கொண்டு வந்த சாவியல் எக்கச்சக்கம் இருக்குது. அவர் கொண்டு வந்த சாவிகள் அனைத்துமே எனக்கு வந்து என்னுடைய வேலைகள் செய்கிறதுக்கு அளவுக்கு அதிகமாக போதும் போதுமன்ற அளவுக்கு இருக்குது. இதில் ஸ்க்ரூ டிரைவர்லேருந்து ஒவ்வொன்று வேணும்னு சொன்னால் அவர் கொண்டு வந்த சாமான் முழுக்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியானது. ஓகே, இப்போ நான் வந்து கடையை வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் கடையை ஒன்று எடுப்பேன்ன்றதை நம்புகிறேன். அது வரைக்கும் இப்போ இங்கே வர வேலையிலையும் செய்து கொண்டு வீட்டில் போய் செய்கிறது, கடற்கரையில் போய் செய்கிறது ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு பிடிக்கத்தக்கனாக ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்து கடல் சம்மந்தப்பட்டது வந்து நான் போடுவேன். அதை வந்து மறக்காமல் பாருங்க. அது பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்குமென்றதை நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து எந்த டூரிஸ்டாக வந்து எதாக வந்தாலும் உடனே பீச்சுக்கு போகணும், அது பார்க்கணும்னு நினைப்பீங்க. இதில் இருந்தால் இனி கடல் சம்மந்தமான அதை தான் வீடியோ எடுத்து போடணுமென்று நிறைய ஆசைப்பட்றேன். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு பெரிய அளவு அது ஒரு பார்க்கும் பொழுது பெரிய சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க. இதை தந்து எங்களுக்கு வந்து பெரிய அளவு thanks தான் சொல்லணும். உண்மையாக என்ன சொன்னால் எங்களை வந்து ஒரு பிள்ளை மாதிரி தான் உண்மையாக வந்து அங்கே அம்மாவோ சரி அங்களோ சரி அப்படி நேசிக்கிறது. ஒவ்வொரு கட்டமும் கோல் பண்ணிக்க என்னடா செய்கிற அதை இது ஒன்று இப்படி கதைக்கும் பொழுது பெரிய அளவு சந்தோஷமாக இருக்கும். என்ன சொன்னால் ஒரு சொந்த தாய் தகப்பன் எப்படி இருந்து பார்க்குறாங்களோ அது மாதிரி தான் எங்களோட அம்மாவும் வந்து அங்களும் அப்படி பார்த்து கொள்வது. இங்கே வந்து செய்கிற வேலையை பாருங்க. இந்த போன இப்போ இங்கே வந்துட்டு போனதுலேருந்து என்றைக்குமே எங்களுடைய நினைப்புகளோட இப்போ என்னோட உண்மையாகவே நான் கொஞ்ச நாளாக கதைக்கல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் நேரங்கள் இல்லாத சூழ்நிலை அவங்களுக்கு தெரியும். ஆனால் தம்பி ஆக்களோட நித்தமும் கதைச்சு கொண்டிருக்கிறவ தம்பி வந்து அவங்களுக்கு ஒரு கடைசி பிள்ளை மாதிரி.
அதுலேயும் வந்து நானும் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறேன், அம்மாக்கெல்லாம் சில வேளையில் எடுத்தால் எனக்கு சில வேளையில் நான் எடுக்கிறே இல்லை. ஏன்னா நேரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் கடலில் நிற்பேன். அது மாதிரி தான் மற்றவங்களும் கால் பண்ணினா நான் வந்து எடுக்கிறே இல்லை. சில நேரங்களில் கொஞ்சம் நாளாக கடற்கரை அங்கே இங்கேன்னு ஒன்று தெரிஞ்சது, வேறு வேலைகளும் கூட இருந்தபடியால் வெளியில் இன்ஜின் வேலை இங்கே குறைவு, வெளியால் வேறு வேறு வேலைகள் இருந்தபடியால் ஃபோன்கள் எடுக்கலாம் போயிருக்கும். ஓகே, அப்போ இதோட வந்து நானும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.